இந்த சட்னி செய்கிறதுக்கு எதுவுமே வந்து நம்ம வதக்க எதுவும் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சு அரைக்கிற சட்னிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாரும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி செம்ம டேஸ்டியாக ஒரு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம காலையில் அவசரத்தில் வந்து என்ன பண்ணுவோம்னா தேங்காய் சட்னி தான் அரைப்போம். ஏன்னா அது வந்து குயிக்காக வந்து நம்மளால் அரைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி குயிக்காக அரைக்கிற ஒரு சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு வந்து நம்ம எதுவுமே வந்து கட் பண்ணி அரைக்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்படியே தாளிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செய்யலாம். அட் the same time வந்து டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீடியம் சைஸில் உள்ள தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம வேக வச்சு அரைக்கிறதுனால நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து என்னென்னா பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. சப்போஸ் காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் சின்ன மிளகாவாக இருக்கனால 2 மிளகா போட்டிருக்கேங்க. அதோட தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்காக வந்து நம்ம இதை எடுத்துருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை தவிர மீதி எல்லாத்தையுமே வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து போட்டாச்சுங்க. தேங்காய் வந்து நம்ம அரைக்கும் போது தாங்க போட்டு அரைக்க போகிறோம். அதனால் தேங்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து வேக வச்சிடலாம். ஸோ தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றணும்னா அந்த இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் அது மூழ்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம சட்னிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த சட்னி வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக தாங்க இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வேக வைக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க. இது வேகட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸில் வந்து இது வெந்துருங்க. வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இதிலே போட்டுடலாங்க. இது வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா தண்ணியை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி அதோட வந்து தேங்காய் ஆட் பண்ணி மிக்சியில் அரைக்கலாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளிக்கலாங்க. சரி, வேகட்டும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து பாதியாக நல்லா வத்திருச்சுங்க. அட் the same time வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வெந்து வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்துட்டு இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் அரைக்கலாங்க. அதோட ஆல்ரெடி நம்ம காமிச்ச தேங்காய் வந்து ரொம்ப ஆட் பண்ண வேணாங்க. ஓரளவுக்கு நான் காமிச்சிருந்தால அந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். அந்த தேங்காய் வந்து கட் பண்ணி இதோட சேர்த்து நம்ம அரைக்கலாங்க. அரைச்ச பிறகு இந்த தண்ணியை வந்து நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவோட ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்ததை வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இது வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்த பிறகு இதை வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ நமக்கு ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம அஸ் யூஷுவல் வந்து என்ன செய்வோம், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு இப்போ தாளிச்சாச்சுங்க. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு கொதி வச்சு வேக வச்சுருக்கோம்ல, அதில் போய் இதை வந்து ஊற்றிடலாங்க. ஸோ நம்ம தாளிச்சதையும் வந்து சட்னியோட ஊற்றியாச்சுங்க. இப்போ நமக்கு சூப்பராக சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து தண்ணியாக தாங்க இருக்கும் இந்த சட்னி. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தாங்க எப்பயும் வைப்பேன். இது வந்து இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குங்க.
இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் புதினா சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு சைடிஷாக இருக்குங்க. Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் அது டிஃப்ரெண்ட்டாக எப்படி புதினா சட்னி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ணுறதோட இதில் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த புதினா சட்னி பண்ணுறதுக்காக நான் 2 ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஆனியன் கொஞ்சம் அதிகம் பண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்கிறதுக்காக 2 ஆனியன் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட வந்து காஞ்ச மிளகா ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, ஒரு 5-6 பூண்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதோட வந்து புளி வந்து சும்மா ஒத்த கொட்டை மட்டும் போடுறேங்க. ரொம்ப போட்டால் புளிப்பாக இருக்கும். ஸோ ஒத்த கொட்டை புளி போடுறோம். வாங்க இதை ஒன் பை ஒன்னாக வதக்கலாம். இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க உளுந்தை போடலாம். இப்போ உளுந்து வந்து லைட்டாக வந்து பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க 5-6 பூண்டு பல்லும் ஒரு சின்ன பீஸ் இருக்கேங்க. அதையும் நம்ம வந்து இது கூடயே வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ இஞ்சி துண்டு வந்து சின்ன துண்டாக இருக்கிறனால வந்து அது ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். இல்லைன்னா அரைப்படும் போது வந்து என்னென்னா அந்த அளவுக்கு அரைப்படாது. இன்னொன்று டேஸ்ட்டு வந்து நம்ம துருவி போடும்போது சூப்பராக இருக்குங்க. அதனால இஞ்சியை வந்து துருவி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகா போட்டுடலாங்க. இப்போ ஆல்ரெடி வறுத்தது எல்லாத்தையுமே வந்து தனியாக ஒரு பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அப்போனா தான் வந்து நம்ம அரைக்கும் போது வந்து அந்த உளுந்தெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தனியாக பிளேட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க 2 வெங்காயத்தை வந்து நம்ம போட்டுடலாங்க. ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்கினோடனே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க தக்காளி போடலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி மட்டும் போடுங்க. நிறைய தக்காளி போட்டால் கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து நமக்கு மாறிடும், வித்தியாசமாக இன்னொரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து இதிலே நம்ம போட்டுடலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட் நம்ம எடுத்துருக்க அந்த ஒத்த கொட்டை புளியை வந்து போட்டுடலாங்க. இதோட லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு நான் ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேங்க. அந்த புதினா வந்து நல்லா இலையை மட்டும் நல்லா பறித்து எடுத்து அதை வந்து நல்லா ஒரு 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இப்போ இதையும் இதில் போட்டு வதக்கி ஆல்ரெடி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் லைட்டாக வந்து தண்ணி ஈரப்பதம் இருக்குங்க. ஸோ அதுலேயே வந்து வதங்கினா போதும். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றணுங்கிற எதுவும் கிடையாது. அதில் இருக்க தண்ணியிலே நல்லா வதங்கிக்கிறோம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், டக்குன்னு வந்து வந்து வதங்கிருங்க. ஸோ புதினா வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இதை நம்ம வந்து ஆற வச்சு அரைக்கலாங்க. இதை அரைக்கும் போது என்னென்னா ஆல்ரெடி வந்து உளுந்து இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்ச பிறகு இதை போட்டு அரைக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ சட்னி வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தாங்க வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சட்னி வந்து தாளிச்சிடலாங்க. யூஸ் சட்னி அரைக்கிறதோட இந்த சட்னி வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு உளுந்து போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஒரு இணுக்கு வச்சுருக்கேங்க, அதை போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுடலாம்.
இப்போ நம்ம தாளிச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க சட்னியில் வந்து ஊற்றிடலாங்க. இப்போ ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நமக்கு சூப்பராக புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி சுவையான கருவேப்பிலை சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தாளிக்கும் போது நம்ம போடும் போது வந்து என்ன ஆகுனா, எல்லோரும் சாப்பிடும் போது அதை எடுத்து ஓர வச்சுருவாங்க. ஸோ வந்து யாரும் அதை வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை சட்னி அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஸோ நமக்கு வந்து ஸோ ஒரு சைடிஷ் செஞ்ச மாதிரி இருக்கும். அட் the same time வந்து நம்ம கருவேப்பிலை உள்ள எல்லா சத்துமே வந்து நமக்கு கிடச்சிருங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. அந்த உளுந்தை வந்து போட்டுடலாம். ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டோம். கருவேப்பிலைன்னு எடுத்துக்கிட்டாலே அது வந்து நமக்கு முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை சட்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்குங்க. அட் the same time கருவேப்பிலைன்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப வந்து குளிர்ச்சியை தருங்க நமக்கு. ஸோ உளுந்து வந்து நல்லா நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து இதை வேறு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து 5-6 பூண்டு பல் வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். அதுவும் லைட்டாக எண்ணெயிலே வதக்கிடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் சீவி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இதில் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க, அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து காஞ்ச மிளகாய் வேணாலும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் எண்ணெயிலே நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து புளி எடுத்திருக்கேங்க, அதுவும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சட்னிக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா ஒரு 3 டைம்ஸ் வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிட்டு இதில் போட்டுடலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வதக்குனதெல்லாம் வந்து வேறு பிளேட்டுகளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஏன்னா வந்து கருவேப்பிலை வந்து நம்ம கழுவி இது பண்ணும் போது அதுலேருந்து தண்ணி வரும். ஸோ அது வந்து ஏற்கனவே உள்ளது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்காது. அதுக்காக அதை வேறு பிளேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து அது வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து வதக்கியாச்சுங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வதக்குனது எல்லாத்தையுமே வந்து ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் போடுங்க. அதுக்கப்புறம் மீதி இதை வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி வந்து நம்ம கீரை வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி கருவேப்பிலையும் வந்து நமக்கு வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்தா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சட்னி தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதை 2ஆக கிள்ளி வச்சிருக்கேன், அதை போட்டுடலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு இனுக்கு வச்சிருக்கேன், அதை நெக்ஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கேங்க, அதே போட்டுடலாம். இது எல்லாத்தையும் எண்ணெயில நல்லா வதக்கிடலாங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆனோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சதெல்லாம் ஊற்றியாச்சுங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு கருவேப்பிலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அதோட வந்து சாதம் வந்து சூடாக வடித்து கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி துவரம்பருப்பு வச்சு பருப்பு சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வந்து காய வச்சுருக்கேங்க. கடாயில் எண்ணெய் எதுவுமே ஊற்றலைங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா 2 ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேங்க. அந்த உளுந்தை வந்து நம்ம வறுத்தரலாம். எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வந்து ட்ரையாக வறுத்துருங்க. இப்போ உளுந்து வந்து நமக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ உளுந்தை எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து துவரம் பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். அதே கடாயில் வந்து 2 ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அதையும் போட்டு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். பெரிய ஸ்பூனில் நான் 2 ஸ்பூன் எடுத்துக்கேன். அதாவது ரெண்டுமே வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து துவரம் பருப்பு வந்து பாதி வறுத்த பிறகு நம்ம வந்து மீதியை போடலாங்க. இப்போ பாதி அளவுக்கு வந்து நம்ம வறுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா 2 காஞ்ச மிளகா வந்து இது காரத்துக்காக போடுறோம். அதோட வந்து தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணுறோங்க. தேங்காய் போட்டிங்கன்னா அந்த பருப்பு சட்னி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தேங்காய் போடுறேன். அதோட வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் சீவி போட்டுக்கிறேங்க. இதோட இது எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. சிம்மில் வச்சே வருங்கங்க. இதில் வந்து துவரம் பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா துவரம் பருப்பு அந்த பச்சை ஸ்மெல் அடிக்கும். இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னி வந்து நம்ம எல்லாத்தையும் ஆற வச்சு அதை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. நம்ம பார்க்குறது அதுதாங்க. போடலாம். இப்போ கடாயில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. அதோட கடுகு போடலாம். கடுகு கிள்ளி போட்டுடலாங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்காக கருவேப்பிலை கொஞ்சம் போடலாங்க. இப்போ இதை வந்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இதை வந்து ஊற்றிடலாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாகவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். சூப்பராக வந்து பருப்பு சட்னி, துவரம் பருப்பு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு சைடிஷாக இருக்கும். Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து அதை 3 டைம்ஸ் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து என்னென்னா அடியில் வந்து நமக்கு வந்து மண் இருக்குங்க. ஸோ அதனால் ஒன் டைம் வாஷ் பண்ணோன்னே அந்த தண்ணியை வந்து அப்படியே கீழே ஊற்றிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா சம்டைம் அப்படியே அலசுனிங்கன்னா வந்து என்ன ஆகும்னா அந்த மண் வந்து அடியில் அப்படியே டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்னா அந்த கொத்தமல்லி எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை அலசுங்க. அப்படி அலசுனிங்கன்னா தான் மண் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன எடுத்துருக்கோன்னா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்துருக்கோங்க. அப்புறம் வந்து என்னென்னா பூண்டு பல் வந்து ஒரு 6 பல் வந்து உரித்து வச்சுருக்கேங்க, தோல் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இஞ்சி துண்டு வந்து ஒன்று எடுத்திருக்கேங்க, அதுவும் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து புளி வந்து ஒத்த கொட்டை மட்டும் புளி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வதக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உளுந்தை வந்து வறுத்து எடுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு பல்லை வந்து போட்டுடலாங்க. பூண்டு வந்து தோல் உரிச்சு போடுங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துருக்கோங்க. அதை வந்து தோல் ஆல்ரெடி சீவி வச்சுருக்கேன். அதை வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து காரத்துக்காக நான் எடுத்திருக்க காஞ்ச மிளகாவை போட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்திருக்க அந்த புளியும் போட்டுடலாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கழுவி வச்சிருக்க கொத்தமல்லி தலையை போட்டுடலாங்க. கொத்தமல்லி தலையை வந்து நல்லா கழுவிட்டு போடுங்க.
ஸோ இதையும் வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதில் வந்து நான் கொத்தமல்லி தலையோட கருவேப்பிலை வந்து ஒரு 5-6 இனுக்கு வந்து எடுத்து அதையும் வந்து கழுவி சேர்த்து அரைக்கிறேங்க. அப்படி சேர்த்து வந்து அரைக்கும் போது வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து இதில் நம்ம போட்டுடலாம். இதை ஆற வச்சு நம்ம அரைக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம தாளிக்கலாம். சட்னி வந்து நம்ம அரைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து தாளிச்சிடலாம். ஸோ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்து போடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சோடனே நெக்ஸ்ட் வந்து ஒரு காஞ்ச மிளகா 2 கீறி போட்டிருக்கேங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை போடலாம். இப்போ தாளிச்சாச்சுங்க. இதை நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியில் வந்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம தாளிச்சதை வந்து இதில் ஊற்றியாச்சுங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக வந்து டெய்லி வந்து தேங்காய் சட்னி வந்து அரைச்சிருப்போங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா உளுந்து கருவேப்பிலை எல்லாமே வறுத்து போட்டு அரைக்கும் போது நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சட்னி அரைச்சிங்கன்னா தேங்காய் சட்னி இந்த ஸ்டைலில் தாங்க பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to D3 channel. Taste வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டு அதில் வறுத்தரலாம். எப்பயுமே உளுந்து வறுக்கும் போது உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ உளுந்து வந்து நமக்கு நல்லா ப்ரௌன் கலர்லாம் மாறிடுச்சுங்க. இப்போ வந்து இது காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேங்க, அதை போட்டுடலாம். அதோட ஒரு இனுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இந்த கருவேப்பிலை போடும் போது நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம போட்ட வந்து இஞ்சி பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாங்க. எண்ணெயில் வதக்கிட்டு அதை வந்து ஒரு வேறு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இந்த ஹீட்டோட இதில் வந்து வச்சிருக்க வேணாம். ஸோ தேங்காய் சட்னி எடுத்துக்கிட்டாலே இதில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் தூக்கலாக போடும் போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நான் இந்த சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண தேங்காய் வந்து 2 சில்லு அளவுக்கு இருக்குங்க. ஸோ அதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி கழுவி வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. இதை வந்து ஆற வச்சு நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஸோ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து இதில் போட்டுடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சது வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ இதையும் வந்து இதோட போட்டுடலாம். போட்டு வந்து இதை வந்து லைட்டாக வந்து ஒரு ஓட்டு ஓட்டி விட்டு வரலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து உடச்சக்கடலை சேர்க்கலாங்க. எப்பயுமே வந்து தேங்காய் சட்னி அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் லைட்டாக வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து உடச்சக்கடலை சேர்க்கும் போது என்ன ஆகும்னா தேங்காய் வந்து நமக்கு நல்லா வந்து அரைப்படுங்க. அதோட வந்து நம்ம வறுத்து வச்ச இதையும் வந்து இதோட போட்டு அரைக்கிறோங்க. ஏன்னா வந்து உளுந்து வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கும். ஸோ அது வந்து சரியாக அரைப்படாது. அதனால வந்து தேங்காவோட இதை சேர்த்து அரைச்சிட்டு அப்புறமா வந்து நம்ம அதில் வந்து உடச்சக்கடலை சேர்க்குறோங்க. இப்போ இதுக்காக வந்து நான் 2 ஸ்பூன் வந்து உடச்சக்கடலை சேர்த்துருக்கேங்க. அதை போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு இதை லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணணும். ஸோ எப்பயுமே தேங்காய் சட்னி அரைக்கும் போது வந்து ரொம்ப வந்து மையாக அரைக்கக்கூடாதுங்க. லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் தான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அரைக்கும் போது வந்து தண்ணி வந்து ரொம்ப விட்டு அரைக்காதீங்க. லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா தண்ணி வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி விட்டு அரைக்கும் போது என்ன ஆகும், இன்னொன்று வந்து மிக்சி ஜார்லேருந்து தண்ணி வந்து இதுவாகி நமக்கு வந்து மிக்சி வந்து இதுவாகுங்க.
இன்னொன்று வந்து என்னென்னா அரைப்படுறதும் வந்து நமக்கு நல்லா அரைக்காதுங்க தண்ணி நிறையா விடும்போது. ஸோ லைட்டாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து 2 காஞ்ச மிளகா போடுறேங்க. ஸோ அதோட வந்து 1/4 ஸ்பூன் வந்து உளுந்து போடுறேங்க. அந்த உளுந்து போடும்போது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்து நமக்கு சாப்பிடும் போது வந்து சட்னியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஸோ நான் எப்பயுமே வந்து தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக தாங்க எடுத்துக்கிருவேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. அப்புறம் வந்து நம்ம தாளிச்சதை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து தாளிச்சதை வந்து ஊற்றியாச்சுங்க. இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் புதினா துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து என்னென்னா ஒரு கட்டு புதினா எடுத்து அதை வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதுக்கடுத்து வந்து என்ன எடுத்துருக்கேன்னா கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் போடும்போது புதினா துவையலோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து துளசிக்கு எடுத்திருக்கேங்க. அடுத்தது வந்து காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா உளுந்து வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து என்னென்னா பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து புளி வந்து சின்ன பீஸ் தாங்க போட்டிருக்கேன். ரொம்ப புளி போட்டால் கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்கிறதுக்காக நான் சின்ன பீஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வதக்கலாங்க. வாங்க, ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து போட்டாச்சுங்க. உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை வேற பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அதே கடாயில் வந்து பூண்டு வந்து ஆல்ரெடி நம்ம உரிச்சு வச்சிருக்கோம்ல, அந்த பூண்டை போட்டு வதக்கலாங்க. அது இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் வச்சிருக்கோம்ல, அதையும் போட்டுடலாங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம், அந்த தேங்காவை போட்டுடலாங்க. அதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கோங்க, அதையும் போட்டுடலாம். அதெல்லாம் லைட்டாக வதக்கணுன்னே அதெல்லாம் எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா நம்ம ஆல்ரெடி வந்து புதினா வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த புதினாவை போட்டு அதையும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். புதினாவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு போடுங்க. இது வந்து 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வதக்கிடலாங்க. இது வந்து ஆல்ரெடி கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதோட வந்து நம்ம என்னன்னா புதினா வந்து அலசி போட்டதில் அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியோட சேர்த்து அப்படியே வந்து என்ன செஞ்சிடலாம், ஃபில்டர் பண்ணி என்ன தான் போட்டிருந்தாலும் லைட்டாக தண்ணி அதில் ஆட் ஆயிருக்கும். ஸோ அந்த இதுவே கரெக்டாக இருக்கும் நமக்கு வதக்குறதுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து போயிடுங்க. இப்போ இதை வந்து புதினா நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதே வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதெல்லாம் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சோனி கடுகு போடலாம். கடுகு வெடிச்சோன்னே நெக்ஸ்ட் வந்து காஞ்ச மிளகா ஒன்று எடுத்திருக்கேங்க. அந்த காஞ்ச மிளகாவை 2-3 கிள்ளி வச்சிருக்கேங்க, அதுவும் போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், பார்த்து காரம் போடுங்க. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போட்டுடலாங்க.
ஸோ இதை வந்து அரைச்சி வச்சதில் இதெல்லாம் ஊற்றிடலாங்க. நமக்கு இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் புதினா துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி வந்து தக்காளி சட்னி வந்து பண்ணியிருக்கோங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் வந்து தேங்காய் சட்னி செய்கிற டயத்துலேயே செஞ்சிடலாங்க. ஏன்னா இதுக்குன்னு சொல்லி நம்ம கட் பண்ணி எதுவுமே வதக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு வந்து அதை வந்து அரைச்சி தாளிக்க தாங்க போகிறோம். இதில் வந்து இந்த சட்னியோட டேஸ்ட்டுக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். அது என்ன பொருளுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Hi friends, welcome to D3 channel. First mixie jar எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் எடுத்து ஸோ இந்த சட்னி பண்ணுறதுக்காக ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை தோல் உரித்து வச்சுருக்கேங்க. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டு பல் வந்து உரித்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுடலாம். அப்புறம் ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி எடுத்திருக்கேங்க. அதையும் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் காரத்துக்காக இதில் வந்து காஞ்ச மிளகா வந்து 5 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேங்க. அது காம்பு கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பீஸுங்க, எவ்வளோ சின்னதாக எடுக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக எடுத்துக்கோங்க. சின்ன பீஸ் வந்து புளி போட்டிருக்கேங்க. இதில் வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளியும் இதோட ஆட் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம வந்து தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டுறேன். இப்போ ஸோ இது தேவையான உப்பை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப மையாக அரைக்க வேண்டாங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி தாங்க கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சோடனையும் கருவேப்பிலை போடலாம். ஸோ ரெண்டுமே பொரிஞ்சிருச்சிங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்ததை வந்து ஊற்றிடலாங்க. இப்போ இதில் ஊற்றினோடனையும் என்ன பண்ணோம்னா ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து எதுவுமே தண்ணி எதுவும் ஆட் பண்ணலங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இதோட பச்சை வாசனை போகுந்தண்டியும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணலங்க. நம்ம அரைச்சிட்டு வந்ததை அப்படியே வந்து இதில் ஊற்றிருக்கோம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நமக்கு அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். கலரே வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இப்போ இந்த நம்ம தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ அந்த முக்கியமான பொருளை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து முக்கியமான பொருள் சொல்லியிருந்தேன்ல, அது என்னன்னா நல்லா வந்து புளிச்ச மாவுங்க. புளிச்ச மாவு வந்து 2 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம நார்மலாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு எது நம்ம அவைலபிள் இருக்கோ அதில் வந்து 2 ஸ்பூன் நல்லா புளிச்சிருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. ஸோ அதில் 2 ஸ்பூன் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கிளாஸ்லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணலாங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து டைலூட் பண்ணிடலாங்க. ஏன்னா இந்த சட்னி வந்து நமக்கு தண்ணியாக தாங்க இருக்கும். ஆனாலும் டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் விட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா தண்ணியாக கரைச்சாச்சுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து இட்லி மாவு அவைலபிள் இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவு இருந்ததுன்னா அதில் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து ஊற்றுனீங்கனாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ண பிறகு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து ரோட்டுக்கடை தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடுங்க.
இந்த மாவு ஊற்றினோடனே நமக்கு கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வந்து 2 மினிட்ஸ் தான் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருந்தோம். எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். சடனாக வந்து நமக்கு நல்லா கெட்டித்தன்மை ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னி வந்து சுட சுட நல்லா சாஃப்டாக இட்லி சுட்டு அதுக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ஒரு 10 இட்லினாலும் ஈஸியாக உள்ளே போகுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி ஒரு அருமையான கார சட்னி வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. அது இட்லி தோசைக்கு செம காம்பினேஷனாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தாங்கன்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா இதே மாதிரி தாங்க சட்னி அரைப்பீங்க. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வெங்காய சட்னிக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. கடாய் காஞ்சோனையும் இதில் வந்து நம்ம வந்து என்னென்னா நல்லெண்ணெய் ஊற்றுறோங்க. நல்லெண்ணெய் செய்யும் போது டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எண்ணெய் காஞ்சோனையும் வெங்காயம் போட்டுடலாங்க. இந்த வெங்காய சட்னிக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க. அப்படியே முழுசு முழுசாக தாங்க உரிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து போட்டிருக்குது. அது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுடலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுல காரத்துக்காக வந்து 4 காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுறேங்க. இந்த காஞ்ச மிளகால 2 காஞ்ச மிளகாவும் 2 வந்து காஷ்மீரி சில்லி ரெண்டும் யூஸ் பண்ணுறேங்க. ஸோ இந்த காஷ்மீரி சில்லி போடும்போது நமக்கு வந்து கலர் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிக்கிங்களா அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா 2 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பூண்டு பல் வந்து ஒரு 5-6 பூண்டு பல் வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க. அதை போட்டலாம். அதே நான் வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் மட்டும் நல்லா பார்த்து வதக்கிக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் வதக்கிறத வச்சு டேஸ்ட் வந்து நமக்கு வேரி ஆகுங்க. நெக்ஸ்ட் வந்து சின்ன பீஸ் வந்து இஞ்சி வந்து தோல் உரிச்சு அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை போட்டுடலாம். ஸோ அதையும் வந்து நான் வதக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தக்காளி வந்து 2 சின்ன தக்காளிங்க, ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டுடலாம். ஸோ யூஸ்ஃபுல்லாக வந்து எல்லாருமே வந்து வெங்காய சட்னிக்கு வந்து புளி வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து புளிக்கு பதிலாக வந்து தக்காளி யூஸ் பண்ணுறேங்க. சப்போஸ் வந்து நீங்கள் தக்காளி ஸ்கிப் பண்ணிட்டு புளி யூஸ் பண்ணாலும் புளி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஆக்சுவலி புளி வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது ரத்தம் வந்து சுண்டி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து புளியை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேங்க. ஸோ இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூட்டோட இதிலேயே வச்சிருக்க வேண்டாங்க. ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து நம்ம சட்னி வந்து தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்காக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காயவும் கடுகு போடலாம்.
ஸோ கடுகு பொரியட்டும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போடலாம். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுந்து போட்டிருக்கேங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது லைட்டாக வந்து எண்ணெயில் இது பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து ரொம்ப மையாக அரைக்காமல் லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளிச்சதை வந்து இதில் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம தாளிச்சதை வந்து இதில் ஊற்றியாச்சுங்க. இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பராக சின்ன வெங்காயம் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you so much. வந்து தக்காளி கழுவி வச்சிருக்கலாம். கழுவி வச்சுட்டு இதை வந்து என்னென்னா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படியே மிக்சியில் அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல ஸ்லைஸு. ஸோ கட் பண்ணி எடுத்து அதை வந்து என்னென்னா மிக்சியில் வந்து நல்லா வந்து மையாக அரைச்சிக்கணுங்க. அதாவது அந்த தக்காளியோட வந்து தோலோ எதுவோ வந்து இல்லாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைக்கலாங்க. ஸோ நம்ம தக்காளி எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்தால் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மையாக வந்து அரைச்சிக்கோங்க. அதாவது எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளிக்கலாங்க. இப்போ வந்து கடாய் வச்சுருக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம நெக்ஸ்ட் வந்து என்னென்னா கடுகு போடலாங்க. கடுகு பொரிஞ்சோடனே நெக்ஸ்ட் வந்து என்னென்னா கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை வெடிச்சோடனே நெக்ஸ்ட் வந்து என்னன்னா அரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி எடுத்து ஊற்றிடலாங்க. இப்போ இதோட என்ன பண்ணுறோன்னா சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறீங்க. சில்லி பவுடர் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மணிக்கு எவ்வளவோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. வந்தோடனே நம்ம சில்லி பவுடர் போடலாம். கொதிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சில்லி பவுடர் வந்து உங்களுக்கு காரம் தகுந்த மணிக்கு எவ்வளவோ போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளியோட புளிப்பு சுவை இருக்கிறனால வந்து கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வரட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து சட்னிக்கு தேவையான உப்பை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சட்னி வந்து என்ன ஆகும்னா கொதிச்சு வரும்போது நல்லா சுற்றி வந்து ஸ்டவ் பக்கத்துலலாம் தெரிக்குங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஸோ நம்ம ஊற்றின அந்த இது தண்ணி சத்தெல்லாம் வந்து இறங்கிடுச்சுங்க. இறங்கிட்டு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸில் வந்து என்னென்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து சிம்லேயே வச்சுருக்கலாங்க. ஸோ கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. அதே மாதிரி சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இது வந்து இதோட ஸ்பெஷல்னு பார்த்தாலும் இது வந்து நல்லெண்ணெயில் செய்கிறதாங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க வந்து இது 2 or 3 days வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சுருந்தீங்கனாலும் கெட்டு போகாது. அதே மாதிரி அப்படி சப்போஸ் 2 or 3 days வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் கைப்படாமல் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் ஏதாவது வச்சு யூஸ் பண்ணுங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் வெளியே ட்ராவலிங் ஏதாவது போனால் கூட இந்த மாதிரி சட்னி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு 3 டேஸ் வந்து என்ன செய்யணும்னா தாக்கு பிடிக்குங்க.
இது வந்து என்னென்னா சிம்பிளாக செய்கிற ஒரு கார சட்னிங்க. ரொம்ப குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். காலையில் அவசரத்துக்கு நீங்கள் செய்யணும்னா நீங்கள் மாட்டு வந்து என்ன செய்யலாம், மிக்சியில் அடிச்சுட்டு வந்து இதை வந்து சிம்மில் போட்டு போனீங்கன்னா அது மாட்டுக்கு இதுவாகிருக்கும். இடையில இடையில அப்பப்போ வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கிளறி விட்டு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து ரெடி ஆயிருங்க. கலர் பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சுங்க. நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து என்னென்னா இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து நீங்கள் யூஸ் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.